ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, ஒம்பது. இந்த மாதிரி ஒம்பது ஸ்பூன் சுகரை போட்டு லைட்டாக தண்ணியையும் ஊற்றி கூட பேருக்கு இத்தினூண்டு லெமனை புழிஞ்சு உங்களுக்கு குடிக்க கொடுத்தா குடிப்பீங்களா? குடிக்க மாட்டீங்களே. ஏன்னா உங்கள் முன்னாடி தான் கிட்டத்தட்ட ஒம்பது ஸ்பூன் சுகர் போட்டிருக்கேன். அதாவது எவ்வளோ சுகர் இருக்குது பார்த்தீங்களா? ஆனால் இதே அளவு சுகர் தான் நீங்கள் குடிக்கிற இந்த நிம்போஸில் இருக்குது. இதுலேயும் கிட்டத்தட்ட முப்பத்தாறு கிராம் சுகர் போட்டிருக்காங்க. அதாவது ஒம்பது டீஸ்பூன் சுகர் போட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லை, லெமன் ஜூஸ்ன்னு சொல்கிற இதில் கான்சென்ட்ரேட்டட் லெமன் ஜூஸ் வெறும் ஜீரோ பாயிண்ட் செவன் பர்சன்டேஜ் தான் இருக்குது. அது கீழேயே equal and to five percentage lemon ஜூஸ்னு கொடுத்துருக்காங்க. அப்போ கூட வெறும் ஃபைவ் பர்சன்டேஜ் தான் இருக்குது. பேலன்ஸ் இதில் இருக்கிறது வெறும் சர்க்கரையும் தண்ணியும் தான். நீங்கள் லெமன் ஜூஸாக குடிக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா லெமனை வாங்கிட்டு வந்து ஃப்ரெஷ்ஷாக வீட்டிலே போட்டு குடிச்சோங்க. அதை விட்டு இந்த மாதிரி பாட்டிலில் இருக்கிறத குடிச்சிங்கன்னா உங்களுக்கு ஒரு நாளைக்கு தேவையான சுகரை விட ஒன்றரை மடங்கு அதிகமான சுகர் இதில் இருக்குது. ஸோ முடிஞ்ச வரைக்கும் இதுலேருந்து தப்பிக்க பாருங்கள்.